ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதுதான் எங்கள் கார்டனில் உள்ள ராஜா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு கார்டன் ஆரம்பிக்கும்போது இந்த செடி தான் வந்து முதன் முதல்ல நான் என்னோடய ஒரு சின்ன கார்டனில் வச்சேன். எனக்கு ரொம்ப அழகாக, ரொம்ப க்ரோத்து, அப்புறம் வந்து ரொம்ப திக்காக புஷ்ஷாக நிறைய ஃப்ளவரோட இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆன்லைனில் இப்படியாக ஒரு கவிதையை நான் வாசித்தேன். ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்கிற ஒரு ஒருத்தரோட ஒரு கவிதை. கையில் காசும் இல்லாமல், வீட்டில் கேட்க மனசும் இல்லாமல், ஒரு நாள் எல்லாம் மாறிடும்னு ஓடிட்டு இருக்கோம். கேட்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு மனசில் ஒரு தாக்கத்தை உருவாக்கின ஒரு கவிதை. நல்லா இருந்து கேட்குறப்போ மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கவிதையை படிக்கும்போது மனசில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும். ஓகே, டாப்பிக்கு வரலாம். இது வந்து இந்த ஃப்ளவர் பேர் வந்து டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் கலர் வந்து இருக்குது. என்கிட்ட ஒரு டூ ஆர் த்ரீ கலர்ஸ் இருக்குது. பட் ஒரு கார்டன் ஆரம்பிக்கும்போது ஒரு கார்டனை வந்து அழகாக்குறதுல இந்த டேபிள் ரோஸ் வந்து ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. எங்கள் ஊரில் எல்லாம் இது வந்து பத்து மணி செடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்குது. பட் நான் வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் கலர்ஸ் வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்டெம் போதும். அந்த ஸ்டெம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாட்டில் வந்து சுற்றிலும் வச்சோம்னா ரொம்ப க்ரோத்தும் இருக்கும் அண்டு நிறைய ஃப்ளவர்ஸும் கொடுக்கும். சம்டைம்ஸ் இதில் சில பூச்சி தொல்லைகள் கூட இருக்கும். அப்போ வந்து இதோட ஸ்டெம்பை வந்து கட் பண்ணி விட்டால் கிளியர் ஆயிரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.